ஆயுதம் ஏந்தாமல் காந்தி எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்? மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்படும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இந்திய விடுதலை போராட்டத்தை தலைமை ஏற்று நடத்திய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். சத்தியாகிரகம் என்றழைக்கப்பட்ட இவரது அறவழி போராட்டம் இந்திய மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் இந்திய நாடு விடுதலை பெறவும் முக்கிய காரணமாகவும் அமைந்தது. இதனால் இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என இந்திய மக்களால் போற்றப்பட்டார். அகிம்சை எனும் வன்முறையற்ற மாபெரும் மந்திரத்தை உலகத்திற்கு வித்திட்ட உன்னத மனிதர். இவருடைய தியாகத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு வருடமும் இவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதியை காந்தி ஜெயந்தியாக உலகம் முழுவதும் கொண்டாடுகிறோம். அதனால் இந்த வீடியோவில் இவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிந்து கொள்வோம் வாங்க. மகாத்மா காந்தி அவர்கள் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் எனும் இடத்தில் பிறந்தார். இவர் கரம்சந்த் காந்திக்கும் புத்லிபாய்க்கும் மகனாக பிறந்தார். மகாத்மா காந்தி அவர்கள் பள்ளி படிக்கும் போதே நேர்மையாக நடந்து கொண்டார். இவர் 13ஆம் வயதில் கஸ்தூரிபாய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். 18ஆம் வயதில் பாரிஸ்டர் என்ற வழக்கறிஞர் படிப்பிற்காக இங்கிலாந்து சென்று படித்து முடித்துவிட்டு பம்பாயில் வழக்கறிஞராக வேலை பார்த்தார். இவருக்கு ஹரிலால் காந்தி, மணிலால் காந்தி, தேவதாஸ் காந்தி, ராம்தாஸ் காந்தி என 4 மகன்கள் இருந்தனர். 1893ஆம் ஆண்டு இந்திய நிறுவனத்தின் உதவியால் தென்னாப்பிரிக்காவில் பணிபுரிவதற்காகச் சென்றார். தென்னாப்பிரிக்காவில் உள்ள டர்பன் நகரில் நீதிமன்றத்தில் தலைப்பாகை அணிந்து வாதாடக்கூடாது என்ற நிகழ்வும், ரயில் பயணம் செய்தபோது வெள்ளையர்கள் இல்லை என்பதால் பயணம் செய்வதற்கு மறுக்கப்பட்டது. இந்த 2 நிகழ்வுகளும் அவரின் மனதில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள கருப்பின மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 1994ஆம் ஆண்டு இந்திய காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்து அவரே பொறுப்பாளராக ஆனார். 1906ஆம் ஆண்டு ஜோஹனஸ்பர்க் என்ற இடத்தில் அகிம்சை வழியில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டதால் பல முறை சிறைக்கு சென்றுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் உள்ள மக்களின் பிரச்சனையில் வெற்றியை அடைந்த பிறகு இந்தியா திரும்பினார். கோபாலகிருஷ்ண கோகலே மற்றும் ரவீந்திரநாத் தாகூர் போன்ற பெரும் அரசியல் தலைவர்களின் நட்பு ஏற்பட காரணமாக அமைந்தது. ஆங்கிலேயருக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். 1921ஆம் ஆண்டு இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1922ஆம் ஆண்டு காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். ரவ்லத் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு குரல் கொடுக்கவும் 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தில் இந்தியருக்கு வழங்கப்பட்டிருந்த குறைவான அதிகாரங்களை ஏற்க மறுத்தலை வெளிக்காட்டவும் காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தினை 1922ஆம் ஆண்டு தொடங்கினார். மாணவர்கள் கல்லூரிக்கு செல்லாமல் இருப்பது, வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் இருப்பது, பிரிட்டிஷ்காரர்களால் தயாரிக்கப்பட்ட துணி மற்றும் பொருட்களை புறக்கணித்தல் என பெரும் தியாகத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தியது. இளைய தலைமுறை மற்றும் தேசியவாதிகளிடையே இந்த இயக்கம் பெரும் ஆதரவை பெற்றது மட்டுமல்லாமல் ஒத்துழையாமை இயக்கத்தின் வெற்றியால் காந்தி இந்திய தேசிய காங்கிரசின் தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்தார். பின்னர் 1922இல் உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா என்ற இடத்தில் நடந்த நிகழ்வினால் இவ்வியக்கம் கைவிடப்பட்டது. 1930ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு உப்புக்கு வரி விதித்தது. இதனை காந்தி அவர்கள் தன்னுடைய நாட்டில் விளைந்த பொருளுக்கு அந்நியர் வரி விதிப்பதா என்று நினைத்து சத்தியாகிரகம் முறையில் இதனை எதிர்க்க முடிவு செய்துள்ளார். 1930ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி அகமதாபாத்தில் இருந்து சுமார் 240 மைல் தூரம் அளவில் தண்டியை குறிவைத்து நடைப்பயணம் மேற்கொண்டார். இந்த தூரத்தை 23 நாளில் வந்தடைந்தார். அங்குள்ள கடலில் உப்பு காய்ச்சி ஆங்கில சட்டத்திற்கு எதிராக விற்பனை செய்தார். இந்த பிரச்சனை இந்தியா முழுவதும் பரவி போராட்டம் தீவிரமடைந்து பல பேரை கைது செய்தார்கள். போராட்டம் தீவிரம் அடைந்ததால் ஆங்கிலேயர்கள் உப்பு வரியை காந்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப பெற்றுக் கொண்டனர். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆங்கில அரசுக்கு எதிராக வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தை காந்தி தொடங்கினார். காந்தியின் மன தைரியத்தையும் அகிம்சை வலியையும் கண்டு ஆங்கில அரசு திகைத்தது. தொடர்ந்து காந்தியின் போராட்டத்தால் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் நாதுராம் கோட்சே என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மகாத்மா காந்தியின் உயர்ந்த பண்புகளான பகைவரிடமும் அன்பு காட்டுதல், வாய்மை போன்றவற்றை நாமும் பின்பற்றுவது மிகவும் அவசியமான ஒன்றாகும். காந்தியடிகள் மறைந்தாலும் உலகமெங்கும் அகிம்சையின் அடையாளமாக இன்றும் அவர் வாழ்ந்து வருகிறார். ஆங்கில ஆட்சிக்கு எதிராகவும் இந்திய விடுதலைக்காகவும் அந்நிய பொருட்கள் புறக்கணிப்பு, உப்பு சத்தியாகிரகம், வரி கொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என பல போராட்டங்களை அறவழியில் முன்னெடுத்து நடத்தி துப்பாக்கி ஏந்தி தன்னுடைய முரட்டுக் கரங்களால் அடக்கி ஒடுக்கிய வெள்ளையர்களை திகைக்கச் செய்தார். பாரத நாட்டிற்காக தன்னுடைய உயிரையும் காணிக்கையாக்கிய மகாத்மாவின் வாழ்க்கை வரலாறு மற்றும் போராட்டங்கள் உலக சரித்திரத்தில் எழுதப்பட்ட அழியா சுவடுகளாகும்.